வணக்கம் மக்களே, என்னுடைய Relax with chithu இந்த யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் இன்னைக்கு கேட்க போகிறது நீ தீயா இல்லை தென்றலா கதையோட இருபத்தி ஓராவது அத்தியாயத்தில் நம்ம வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கிறோம். என்னுடைய இந்த கதையை முழுசாக கேளுங்க. இதில் நிறைய சர்ப்ரைஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த கதையை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய முத்தான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களும் தான் அடுத்த அத்தியாயம் எழுத என்னை உந்தித்தள்ளும், எனக்கு எனர்ஜியாக இருக்கும். ஸோ கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நீ தீயா இல்லை தென்றலா அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ராகவனின் அம்மா ராகவனுக்கு பத்து வயது இருக்கும்போதே அவனை விட்டு பிரிந்து சென்று விட்டாள். அதன் பிறகு ராகவன் வீட்டில் சாப்பிட்டதே கிடையாது. பத்து வயதில் ஓட ஆரம்பித்தவன் இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கிறான். பதினைந்து வருடங்களுக்கு பிறகு ராகவன் வீட்டு சாப்பாடு சாப்பிடுகிறான். பதினைந்து தோசைகளை சுட்டு வைத்திருந்தாள் மது. அதையெல்லாம் ஒன்று இரண்டு மூன்று என்று வரிசையாக சாப்பிட்டு முடித்தவனை வாசு, சஞ்சய், சீதா, மது, திவ்யா, அஞ்சலி என எல்லோரும் ஆச்சரியமாக பார்க்க சஞ்சய், சீதா, வாசுவிற்கு மட்டும் மனம் கனத்து போனது. கண்களில் நீர் கோர்த்து விட்டது. காரணம், அவனின் வாழ்க்கையை, ராகவனின் வாழ்க்கையை படித்தவர்கள் அவர்கள் மூவர் மட்டும்தான். சாப்பிட்டு முடித்த ராகவன் கை கழுவ எழ அந்த இடமே அமைதியாய் இருப்பதை பார்த்துவிட்டு, வாட், என்ன ஆச்சு என்று ராகவன் கேட்க, ஒன்றும் இல்லை மச்சான், மீட்டிங்க்கு டைம் ஆச்சு என்று வாசு சொல்ல, கை கடிகாரத்தை பார்த்தவன், ஆமாடா கமான் சீக்கிரம் என்று சொன்னபடியே ராகவன் கை கழுவ போக கூடவே சென்றாள் மது. கை கழுவி விட்டு ராகவன் திரும்ப அவன் கைகளை துடைக்க டவலோடு நின்றிருந்தாள் மது. அவளை விழுங்கும் பார்வை பார்த்தவன் அவள் கையில் இருந்த டவலை விட்டுவிட்டு அவள் சல்வாரின் துப்பட்டாவில் கைகளை துடைக்க, ஐயோ என் துப்பட்டா என்று மது சொல்ல, சோ what என்று அவன் கேட்க, ஒன்னில்ல என்றாள் மது. வாசு, சஞ்சய், ராகவன் மூவரும் ஹாலில் நின்றிருக்க அவர்களோடு அஞ்சலியும் திவ்யாவும் ரைட்டிங் பேட் பேப்பரோடு நின்றிருந்தார்கள். மீட்டிங்க்கு தேவையான ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்தாச்சா? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்ட டெண்டர் எடுக்க கொட்டேஷன் எல்லாம் ரெடி பண்ண சொல்லியிருந்தேனே, ரெடி பண்ணியாச்சா என்று ஹாலில் அமர்ந்து லேப்டாப்பில் கண்களை பதித்தவாறே ராகவன் கேட்க, எல்லாம் ரெடி பாஸ் என்றான் வாசு. ஓகே let's go என்று ராகவன் எழ சஞ்சய், வாசு, திவ்யா, அஞ்சலி எல்லோரும் ராகவன் பின்னே செல்ல நான்கு அடி எடுத்து வைத்த ராகவன் நின்று திரும்ப, திவ்யா உன் ஃப்ரெண்ட் எங்க, அவளையும் வர சொல்லு என்று ராகவன் சொல்ல புரியாமல் விழித்தாள் மது.
இவர்களின் அருகில் வந்த மது திவ்யாவிடம், ஏய் எங்கடி போறீங்க என்று கேட்க, படிப்பு முடிஞ்சிடுச்சு, அதான் சிக்ஸ் மந்த்ஸ் அண்ணனோட ஆஃபீஸில் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் வேலை போட்டு தரேன்னு அண்ணா சொல்லியிருக்காங்க என்று திவ்யா சிரித்தபடியே சொல்ல, ஏண்டி என்கிட்ட இதை சொல்லவே இல்லை என்று மது கேட்க, சும்மா ஒரு சர்ப்ரைஸ் என்று திவ்யா கூறினாள். இன்னும் சிக்ஸ் மந்த்ஸ் இருக்குது ஹையர் ஸ்டடீஸ் ஸ்டார்ட் பண்ண, ஸோ நீயும் ஜாயின் பண்ணு இவங்க டீமில் என்று ராகவன் சொல்ல, ம் என்றாள் மது. அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே நோட் பேடையும் பேனாவையும் அஞ்சலி மது கையில் வைக்க, ஹே இன்னும் சிக்ஸ் மந்த் ஜாலியாக ஒன்றா இருக்கலாம் என்று அஞ்சலி சொல்ல, ஜாலியாக நீங்கள் பார்க்கத்தானே போகிறேன், போக போகத்தானே உங்களுக்கு தெரியும் என்றான் வாசு அவர்களை பார்த்து. இதை கேட்ட அஞ்சலியும் திவ்யா மதுவும் திரு திருவென முழிக்க, what happen guys, கிளம்புங்க என்று ராகவன் சொல்ல, ஆ போலாம் பஸ் என்றான் வாசு. வாசு, சஞ்சய், ராகவன் மூவரும் ஒரு காரில் ஏற, திவ்யா, மது, அஞ்சலி மூவரும் வேறு ஒரு காரில் ஏறிக்கொண்டனர். அடுத்த நாற்பத்தைந்து நிமிடங்களில் ராகவனின் ஐடி நிறுவனமும் வந்துவிட, ராகவன் காரிலிருந்து இறங்கியவன், சஞ்சய், ட்ரெயின் the girls, அவங்க உன் கூடயே இருக்கட்டும், அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடு, அண்ட் அவங்களுக்கு எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறதையும் கற்றுக் கொடு, அவங்க இனி உன் பொறுப்பு என்று சஞ்சயிடம் சொல்லிவிட்டு வாசுவை அழைத்து கொண்டு உள்ளே சென்று விட்டான் ராகவன். பெண்கள் வந்த காரும் ஐடி நிறுவனத்தின் வளாகத்தை வந்து அடைந்து விட்டது. திவ்யா, அஞ்சலி முதலில் இறங்க கடைசியாய் இறங்கினாள் மது. ராகவனின் அந்த நிறுவனம், அந்த ஐடி நிறுவனம் முப்பது மாடி கட்டிடம், பார்க்கவே பிரம்மாண்டமாய் இருந்தது. அண்ணாந்து அதனை அதிசயமாய் பார்த்து கொண்டிருந்தனர் அந்த மூன்று பெண்களும். அந்த கட்டிடத்தை பார்த்துவிட்டு, அப்பாடி எவ்வளோ பெரிய கட்டிடம் என்று அஞ்சலி சொல்ல, ஆமாடி ரொம்ப பெருசுதான் என்றாள் திவ்யா. அதற்குள் அங்கு வந்த சஞ்சய், கேர்ள்ஸ் எங்கே நின்றுட்டு இருந்தா எப்படி, உள்ள போக வேண்டாமா என்று கேட்க, நாங்க போய்க்கிறோம் சார் என்றாள் திவ்யா. கமகைன் என்றான் சஞ்சய். நாங்க போய்க்கிறோன்னு சொன்னேன் சார், காதுல விழலையா என்று திவ்யா கேட்க, உங்க மூணு பேருக்கும் சிக்ஸ் மந்த்ஸ் நான் தான் trainer, so do what I say என்று சஞ்சய் சொல்ல, அஞ்சலிக்கும் மதுவுக்கும் அது அதிர்ச்சியா இல்லை. ஆனால் திவ்யா அதை கேட்டு சற்று அதிர்ந்துதான் போனாள். போயும் போயும் இவனா நமக்கு ட்ரெயினி, என்ன பாடுபடுத்த போறானோ என்று தனக்குள்ளே புலம்பிக் கொண்டாள் திவ்யா.
சஞ்சயோடு பெண்கள் மூவரும் நடந்தனர். அந்த அலுவலகத்திற்குள் வருவதற்கே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் இருந்தது வாசலிற்கும் அலுவலகத்திற்கும். அப்பா காலெல்லாம் வலிக்குது என்று திவ்யா சொல்ல, இதுக்கேவா என்றான் சஞ்சய். அப்புறம் வாசலுக்கும் ஆஃபீஸ்க்கும் இடையில இவ்வளோ தூரம் இருந்தா எப்படி என்று திவ்யா கேட்க, அது அப்படித்தான் என்று சஞ்சய் சொல்ல, ஹே பிசாம இருடி என்றாள் மது. மூன்று பெண்களையும் அழைத்து சென்ற சஞ்சய் ராகவனின் அறைக்கு வெளியே அவர்களை அமர வைத்துவிட்டு ராகவனின் அறைக்குள் சென்று விட்டான். சற்று நேரத்திற்கு பிறகு சஞ்சயோடு வாசுவும் அந்த அறையிலிருந்து வெளியில் வந்தவன் இந்த மூன்று பெண்களையும் பார்த்துவிட்டு, திவ்யா அண்ட் அஞ்சலி ரெண்டு பேரும் சஞ்சய் கூட போங்க. நீங்கள் இங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் கிட்ட அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒர்க்கர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியம். கம்பெனிக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒர்க்கர்ஸ் அனலைஸ் பண்ணுங்கள் நீங்கள் இன்னைக்கு, இதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் வேலை என்று வாசு சொல்ல, சரி என்று தலையசைத்தனர் இரு பெண்களும். மதுவை பார்த்த வாசு, மது நீங்கள் இன்னைக்கு என் கூட பாஸ் கூட கிளைண்ட்ஸ் மீட்டிங் அட்டென்ட் பண்ணுங்க. நம்மக்கிட்ட கிளைண்ட்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க, அதை நம்ம எப்படி அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணணும். மூணு பேரும் உங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு சஞ்சய் கிட்ட உங்கள் அனலைஸ் பண்ண அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிடுங்க என்று வாசு சொல்ல, மதுவோடு சேர்ந்து மற்ற இரு பெண்களும் மறுபடியும் தலையசைத்தனர். ஓகே, ஆல் the best என்று சொல்லிவிட்டு வாசு அங்கிருந்து நகர சஞ்சய் மதுவிடம், அண்ணி நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க, அண்ணா உங்களை கூப்பிடுவாங்க என்றவன் திவ்யாவையும் அஞ்சலியையும் அழைத்து கொண்டு ஊழியர்கள் வேலை செய்யும் அறைக்கு சென்றான். ராகவனோடு மீட்டிங் அட்டென்ட் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போதே உள்ளுக்குள் பதற்றம் தொற்றிக் கொண்டது ராதாவிற்கு. ராகவன் அறையின் எதிரே இருந்த இருக்கையில்தான் மது அமர்ந்திருந்தாள். வெளியே இருந்து பார்த்தால் உள்ளே என்ன நடக்கிறது, யார் இருக்கிறார்கள் என்பது தெரியாது. ஆனால் உள்ளே இருந்து பார்த்தால் வெளியே நடப்பது அப்படியே தெரியும். ஒன் வே மிரரை தன்னுடைய அறையின் முன்னே பதித்திருந்தான் ராகவன். தன் அறையின் முன்னே பதட்டத்தோடு அமர்ந்திருந்த மதுவை பார்த்து கொண்டே இருந்தான் அவன் அறையின் உள்ளே இருந்து ராகவன். மது தன்னை சுற்றியிருந்த இடங்களில் தன் பார்வையை செலுத்தி கொண்டிருந்தவள் ராகவனின் அறைக்கு முன்னே இருந்த பெயர் பலகையை பார்த்தாள். ராகவன் ருத்ரமூர்த்தி என்று எழுதின சாதாரண பெயர் பலகைதான். ஆனால் அந்த பெயரில் எவ்வளவு கம்பீரம் இருக்கிறது என்பதை நினைத்து பெருமூச்சு விட்டவள் அந்த பெயர் பலகையின் அருகே சென்று அந்த பெயர் பலகையை தொட்டு பார்த்தாள். லேசான புன்முறுவல் அவள் இதழோரம். அறையின் உள்ளிருந்து மதுவின் ஒவ்வொரு அசைவையும் கவனித்தவாறே அமர்ந்திருந்தான் ராகவன். தனது இருக்கையில் அமர்ந்து கோப்புகளை புரட்டி கொண்டிருந்தான் வாசு. வாசுவை பார்த்து, வாசு, மது உள்ள வர சொல்லு என்று ராகவன் சொல்ல, ஓகே பாஸ் என்றவன் வெளியில் வந்து, தங்கச்சிமா பாஸ் உன்னை உள்ள கூப்பிடுறாரு என்று வாசு சொல்ல மது தயக்கத்தோடு நின்றிருந்தாள். மதுவின் தயக்கத்தை பார்த்த வாசு, பயப்படாதம்மா, இன்னைக்கு உனக்கு எந்த வேலையும் அவன் தரமாட்டான், சும்மா மீட்டிங்ல உட்கார்ந்து வேடிக்கை பாரு அவ்வளோதான் என்று வாசு சொல்ல, சரிண்ணா என்று சொன்ன மது வாசுவோடு உள்ளே நுழைந்தாள். ராகவனின் அறைக்குள் சிவப்பு நிற கம்பீரமான நாற்காலியில் அதைவிட கம்பீரமாய் அமர்ந்திருந்தான் ராகவன். அவனை பார்த்ததும் மதுவிற்கு உள்ளே பட்டாம்பூச்சிகள் பறந்ததென்னவோ உண்மைதான். ஆனால் இப்பொழுது கூடவே பயமும் தொற்றிக்கொண்டது. ராகவன் என்ன சொல்வானோ என்கின்ற பயம். ராகவன் முன்னே அவளை நிறுத்திவிட்டு, மதுவை நிறுத்திவிட்டு அவன் இடத்தில் அமர்ந்து வாசு கோப்புகளை புரட்ட ஆரம்பித்து விட்டான். மதுவோ வாசு நிற்க சொன்ன இடத்திலேயே நின்றிருந்தாள். கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் அப்படியே நின்றிருந்தாள். ராகவன் நிமிர்ந்து கூட மதுவை பார்க்கவில்லை. பொறுமை இழந்த அவள், சார் என்றாள். ராகவன் அவள் அழைத்தது கேட்டும் கேட்காதவன் போல் இருந்தான். மறுபடியும் கொஞ்சம் கோபத்தோடு மது சார் என்று உரக்க அழைக்க அப்பொழுதுதான் நிமிர்ந்தான் ராகவன். அவளின் கோபத்தை பார்த்த ராகவனோ உள்ளுக்குள் சிரித்து கொண்டு சிரிப்பை அடக்கியபடியே, எஸ், what you want என்று அவன் கேட்க, நீங்க கூப்பிட்டீங்கன்னு வாசு அண்ணா சொன்னாங்க என்று அவன் பார்வையை அவள் எதிர்கொள்ளாமல் அவன் கைகளில் வைத்து சுற்றி கொண்டிருந்த பேனாவை பார்த்தபடியே அவள் சொல்ல, ஹா ஆமா நான் தான் கூப்பிட்டேன், உங்களுக்கு வேலை கொடுக்கணும் இல்லையா? டுடே உங்கள் வேலை என்ன அப்படின்னா ஒரு ஃபாரின் கிளைண்ட்டை மீட் பண்ணணும். அவங்க கூட நமக்கு ஒரு மீட்டிங் இருக்குது. ஸோ அவங்களுக்கு நம்ம ப்ராஜெக்டை நீங்கள் தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் என்று ராகவன் சொல்வதை கேட்ட மதுவோ எச்சிலை கூட்டி விழுங்கியவள், சார் நானா என்றாள் அச்சத்தோடு. எஸ், நீங்களே தான். இந்த ஃபைலில் ப்ராஜெக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. வேற எதுவும் டவுட் இருந்ததுன்னா வாசுகிட்ட கேட்டுக்கோங்க என்று கூறிவிட்டு எழுந்த ராகவன் ஒரு ஃபைலை எடுத்து அவளிடம் கொடுக்க அவளும் அதை வாங்கி கொண்டாள். அந்த அறையில் இதை கேட்டுக்கொண்டிருந்த வாசுவிற்கோ தலை சுற்றியது. சட்டென்று தன் நண்பனிடம் வந்த வாசு, மச்சான், இது ஹண்ட்ரட் க்ரோர் ப்ராஜெக்ட், இதை எப்படி மது எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க? இதை புரிஞ்சுக்கவே ஒரு வாரம் ஆகுமே, இது அவளுக்கு பெரிய சேலஞ்சாக இருக்கும் என்று வாசு சொல்ல, லைஃப்பில் நமக்கு எவ்வளோ பெரிய சேலஞ்ச் வந்தாலும் எப்போ வந்தாலும் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் என்று வாசுவை பார்த்து சொன்ன ராகவன் மதுவை பார்த்து, மது ப்ரிப்பேர் it என்று சொல்லிவிட்டு தன் இருக்கையில் அமர்ந்தான். வாசுவும் அவனது இருக்கைக்கு சென்றுவிட அங்கிருந்த சோபாவில் அமர்ந்து மது ராகவன் கொடுத்த கோப்புக்களை புரட்ட ஆரம்பித்திருந்தாள். வாசு சொன்னது போலவே மதுவிற்கு இந்த வேலை பெரிய சேலஞ்சாகவே இருந்தது. என்ன செய்வதென்று தெரியாமல் விழி பிதுங்கியவள் ஐந்து நிமிடங்கள் அமைதியாய் அமர்ந்தாள். ஆழ்ந்த பெருமூச்சு எடுத்து மீண்டும் கோப்புக்களை புரட்ட ஆரம்பித்தாள் மது. மது செய்வதை எல்லாம் ராகவன் பார்த்து கொண்டே இருந்தான். அன்று அவன் வேலையே செய்யவில்லை. அவனது முக்கியமான வேலையே மதுவை பார்த்து கொண்டே இருப்பதுதான் என்றாயிற்று அன்றைய பொழுதில். ஆழ்ந்த பெருமூச்சு எடுத்து மீண்டும் கோப்புக்களை மது புரட்ட ஆரம்பிக்க அப்பொழுது அவளுக்கு ஓரளவு அந்த ப்ராஜெக்ட் பற்றி புரிந்திருந்தது, தெளிவும் கிடைத்திருந்தது. சில சந்தேகங்கள் வரும்பொழுதெல்லாம் வாசுவிடம் கேட்டு அதை தெளிவுபடுத்திக் கொண்டாள் மது. ஒரு அரை மணி நேரம் சென்றிருக்கும். Okay Vasu, Madhu get ready, இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் கிளைண்ட்ஸ் மீட்டிங் என்று சொன்னவாறே ராகவன் எழ மதுவும் வாசுவும் எழுந்து கொண்டனர். ஆல் the best தங்கச்சிமா என்று மதுவிடம் வாசு சொல்ல, கொஞ்சம் பயமா இருக்குண்ணா என்றாள் மது. உனக்கு மட்டுமா பயம், எனக்கும் தான் என்று வாசுவை பார்த்து அதிர்ந்து போனாள் மது. தங்கச்சிமா, ஹண்ட்ரட் க்ரோர் ப்ராஜெக்ட் மிஸ் ஆச்சு, ராகவனோட இன்னொரு முகத்தை நம்ம பார்க்க வேண்டியது வரும், அதை நினைச்சா உள்ளுக்குள்ள பதறுது என்று வாசு சொல்ல, அங்க என்ன பேச்சு என்று ராகவன் கத்த, ஒன்றும் இல்லை பாஸ் என்றபடியே நண்பனின் அருகில் சென்றான் வாசு. மது ப்ரிப்பேர் பண்ணியாச்சா என்று ராகவன் கேட்க தயங்கியபடியே பண்ணிட்டேன் சார் என்றாள் மது. மதுவை மேலிருந்து கீழ் பார்த்தவன், மீட்டிங் ஃபாரின் கிளைண்ட்ஸோட, ஸோ உன்னோட ட்ரெஸ்ஸை கழட்டிடு என்று ராகவன் சொல்ல விழிகள் பெரிதாக அதிர்ந்து விழித்தாள் மது. பக்கத்தில் இருந்த வாசு மச்சான் என்று அதிர்ந்து கத்த அவர்கள் இருவரையும் பார்த்தவன், ஐ மீன் உன்னோட ட்ரெஸ் கோடை சேஞ்ச் பண்ணு என்று ராகவன் கூற அப்பொழுதுதான் மதுவிற்கு அப்பாடா என்றிருந்தது. எப்பா சாமி, இவன் கூட இருந்தா அப்போ அப்போ ஹார்ட் அட்டாக் வந்து வந்து போகுது, முடியலடா என்று வாய்க்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருந்தான் வாசு.
நான் வேற ட்ரெஸ் எதுவும் எடுத்துட்டு வரல சார் என்று மது சொல்ல, அந்த சமயம் அந்த அறைக்குள் வந்த ஒரு பெண், மேடம் நீங்க போட்டுக்க வேண்டிய ட்ரெஸ் என்று அவள் கையில் கொடுத்துவிட்டு சென்றாள் சில உடைகளை. அதை பார்த்த வாசுவுக்கும் இதையெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருக்கான் போல, கூடவே இருக்கேன் எனக்கு கூட இது தெரியல என்று அவனுக்கு அவனே பேசிக்கொண்டிருக்க, வாசு மேடம்க்கு என்னோட அறையை காட்டு என்று ராகவன் சொல்ல, ஓகே பாஸ் என்று சொன்ன வாசு மதுவிற்கு ராகவன் அறைக்குள்ளேயே இருக்கும் அவன் ஓய்வு எடுப்பதற்காய் இருந்த மற்றொரு அறையை வாசு காட்ட மதுவும் அங்கு சென்று உடைகளை மாற்றிக்கொண்டு வந்தாள். Dark colour pant, light colour three fourth sleeve வைத்த ஷர்ட், அதற்கேற்றபடி மெல்லிய செயின், வாட்ச், ஷூஸ், போனிடெயில் மாதிரி ஹேர் ஸ்டைல் என ஆளே மாறியிருந்தாள் மது. உடைகளை மாற்றிவிட்டு வெளியில் வந்த மதுவை பார்த்த ராகவனோ, not bad, let's go என்றபடி முன்னே நடக்க வாசுவும் மதுவும் அவனின் பின்னே நடந்தனர். வட்ட மேசையில் வெளிநாட்டு வாடிக்கையாளர்களெல்லாம் சுற்றி அமர்ந்திருக்க அங்கு சஞ்சயும் அமர்ந்திருந்தான். அந்த அறையினுள் ராகவன் நுழைய அங்கிருந்த அனைவரும் எழுந்து நின்றனர். ராகவன் அமர்ந்ததும் அவர்களும் அமர்ந்தனர். அங்கிருந்தவர்களை பார்த்ததும் நடுங்கித்தான் போனாள் Madhu. Okay let's start Madhu go என்று ராகவன் சொல்ல அங்கிருந்த சிறு மேடையில் ஏறியவள் அங்கு ஸ்கிரீனில் தெரிந்த ப்ராஜெக்டை கையில் லேப்டாப்பை வைத்துக்கொண்டே விவரிக்க ஆரம்பித்தாள் மிகுந்த தன்னம்பிக்கையோடு. அதை பார்த்த அனைவரும் சில இடங்களில் கைகளை தட்டி அவளை உற்சாகப்படுத்தினர். ஆனால் பாதி ப்ராஜெக்ட் விவரித்த பின்னர் மது திணற ஆரம்பிக்க திணறிவிட்டோமே என்ற பயத்தில் அவள் குரலும் திக்க வார்த்தைகள் வராமல் பதறினாள். அங்கிருந்தவர்களுக்கு ஒரு சலசலப்பு அப்போது ஏற்பட மது ராகவனை பார்த்தாள். பதறாத, கண்ணு மூடி டீப் பிரீத் எடுத்து ஸ்டார்ட் பண்ணு என்று மதுவிற்கு ராகவன் செய்கை காட்ட அது போலவே மதுவும் செய்தாள். நல்லபடியாக அந்த மீட்டிங் முடிந்தது. நூறு கோடி ப்ராஜெக்டில் சைன் செய்து பெற்றுக்கொண்டான் ராகவன். இன்னும் அடுத்த அத்தியாயத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து கேளுங்கள். நன்றி.